Ajith Ajithkumar என்றாலே தெரியாதவர்கள் யாருமே இருக்க முடியாது. அவர் ஒரு சிறந்த மனிதர். அவருக்குன்னு ஒரு தனி ரசிகர் கூட்டமே இருக்குது. நம்ம செய்கிற வெளி உதவியை எதுவுமே வந்து வெளியில் தெரியக்கூடாது அப்படின்னு செய்கிறவர் தான் அஜித்குமார். இவர் மிகவும் வந்து அன்பு மிக்கவர். அப்படிப்பட்ட அஜித்குமாரை ஒரு ரசிகர் வந்து அவரோட பாடலை வந்து பாடி அவருக்கே வந்து ஆனந்த கண்ணீர் வர்ற அளவுக்கு அவர் வந்து பாடியிருக்காருன்னா அது எந்த அளவுக்குலாம் இருக்கும் அப்படிங்கிறத நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். அந்த வீடியோ வந்து இன்னும் வந்து வைரல் ஆகிக்கிட்டே இருக்குது. அதற்கு முன்னாடி அஜித் கடைசியாக நடிக்கவிருக்கும் படம் வந்து வெளியில் வந்து இன்னும் வந்து வரல. உங்களுக்கு வந்து ஒரு ஏமாற்றத்தை வந்து தந்துச்சு. அது என்ன படம் அப்படிங்கிறத நம்ம இன்றைக்கி பார்க்கலாம். அஜித் குமாருடன் ஆரவ் அர்ஜுன், த்ரிஷா, ரெஜினா கசன்ட்ரா, நிகில் நாயர் மற்றும் பலர் நடித்துள்ள படம் தான் வந்து விடாமுயற்சி. இந்த படத்திற்கு வந்து அனிருத் வந்து இசையமைச்சிருந்தார். ஒளிப்பதிவு பயணிகள் பணிகள் வந்து ஓம் பிரகாஷ் வந்து மேற்கொண்டிருந்தார். படத்தொகுப்பு பணிகளை என் பி ஸ்ரீகாந்த் வந்து மேற்கொண்டிருந்தார். இந்த படம் வந்து லைகா நிறுவனம் இப்படத்தை வந்து தயாரித்தது. இப்படம் வந்து பொங்கலுக்கு வந்து வெளியாகும் என ரசிகர்களால் வந்து பெரிதும் வந்து எதிர்பார்க்கப்பட்ட நிலையில் தவிர்க்க முடியாத காரணங்களால் படத்தை வந்து வெளியிட முடியவில்லை என்று தயாரிப்பு நிறுவனம் வந்து தெரிவிச்சு தெரிவித்தது. இதனாலே வந்து ரசிகர்கள் வந்து பெரும் ஏமாற்றத்தை வந்து அடைஞ்சாங்க. இதைத் தொடர்ந்து இப்படம் வருகிற ஆறாம் தேதி வெளியாகும் என தெரிவிக்கப்பட்டது. இதனிடையே இப்படத்தின் ட்ரெய்லர் மற்றும் பாடல்கள் ரசிகர்களை வந்து நல்ல வரவேற்பை வந்து பெற்றது. இந்த நிலையில் நடிகர் அஜித்திடம் கண்டுகொண்டேன் கண்டுகொண்டேன் பாடலை அசத்தலாக பாடிய ரசிகரிடம் வீடியோ சமூக வலைத்தளத்தில் இன்று வந்து வைரலாகிக்கிட்டு தான் இருக்குது. ரசிகர் அழகாக பாடுவதையும் புன்னகையுடன் வியந்து கேட்டு அவரோட அழகான ஒரு குழந்தை முகமான ஒரு அற்புதமான சிரிப்பை நீங்களும் பாருங்கள். இந்த அளவுக்கு வந்து நம்ம பாட்டை வந்து பாடுறாங்களே அப்படின்னு சொல்லிட்டு அவர் வந்து ஆனந்த கண்ணீரில் அவரை கட்டிப்பிடிச்சி இருக்கிறது ஒரு மிகப்பெரிய ரசிகர்களுக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு இதுன்னு சொல்ல முடியும். அது மட்டும் இல்லாமல் ஒரு சர்ப்ரைஸ் என்னென்னா, அந்த பாடலை பாடியவர் பேரும் அஜித் குமார்னோடனையும் அஜித்துக்கு ஒரு ஒரே ஒரு பெரிய சிரிப்பு தான் வந்துச்சு. இதுவே வந்து சமூகத்தில் வ பரவி இன்னமும் வந்து அந்த வீடியோ வந்து பரவிக்கிட்டே தான் இருக்குது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு நம்ம வீடியோ பிடிச்சனா மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இது போன்ற வீடியோவை நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.